நீங்க எப்போ வருவீங்க?
ஓ சாரி, ஒர்க் டென்ஷன்ல மறந்துட்டேன்.
ஆ
ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன். Okay bye.
okay. சின்ன வேலை ஒன்று இருக்கு, அதை முடிச்சு கிளம்பிடலாம்.
சரிங்க. ஏங்க ஏங்க, அங்க ஒரு உருவத்தை பார்த்தங்க.
எங்க அங்க ஒன்றும் காணுமே.
நான் தான் பார்த்தேன்னு சொல்றேன்லங்க.
என்ன உளறிக்கிட்டு இருக்க?
ஏன் நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா?
சரி இரு, என்னன்னு பார்த்துட்டு வரேன். யாருமே காணுமே. இவ ஒருத்தி. என்ன மது, நான் வேற டென்ஷனா இருக்கேன், நீ வேற வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க. அங்கதான் யாருமே இல்லையே.
இல்லங்க, நாங்க ஒரு உருவத்தை பார்த்தங்க.
அங்க யார் இருக்க? யாருமே இல்லையே. சும்மா சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்க. இது வேற யாருன்னு தெரியல. மது!
டேய் ஸ்னேகா, உண்மையை சொல்லு, அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? என்னாச்சு? அதான் கேக்குறேன்ல, சொல்லேன்டா, என்னாச்சு?
மா, ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்லாம நான் மறைச்சிட்டேம்மா.
டேய் என்னடா சொல்ற?
அதாவதுமா,
இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, இத பத்தி ஒரு வார்த்தையாவது என்கிட்ட சொன்ன?
ஒன்றும் இல்லைம்மா, அது முதல்ல நான் பெருசாக எடுத்துக்கல. 4 கொலை நடந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலம்மா. பெரிய குழப்பமா இருக்குமா.
அதையும் மீறி நடத்துனீங்கன்னா விளைவுகள் ரொம்ப விபரீதமாக இருக்கும்.
ஆமா, நீ ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொன்னியே, அது எங்க?
என்ன பத்தி தான் பேசுறீங்க போல இருக்கு. என் பேருதான் Saambhavi.